Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அனைவர் முன்னிலையிலும் உன்னை சந்தோஷமாக காட்டிக்கொள்வாய். எப்பொழுதும் ஒரு புன்னகையை உன் உதட்டில் வைத்திருப்பாய். தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஒரு புன்னகையை சிரித்து விட்டு சென்று விடுவாய். உன்னை அதிகம் அறியாதவர்கள் இவர்களுக்கென்ன, இவர் எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்கிறார்கள் என்று தான் உன் மீது பொறாமை கொள்வார்கள். கேலியும் கிண்டலுமாக உன் நண்பர்களுடன் உரையாடிவிட்டு தனிமையில் சென்று அமர்வாய். அப்பொழுதுதான் நான் உன்னை பார்ப்பேன். உன்னை என்றால் உன் உண்மையான முகத்தை, உன் ஆன்மாவை தனிமையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருப்பாய். மனம் முழுவதும் ரணமாகி கசக்கி பிழிந்து கொண்டு இருக்கும் அந்த முகம் யாரிடமும் பகிராமல், யாரிடமும் பகிர விரும்பாமல் தனிமையிலேயே உட்கார்ந்து அழுதுவிட்டு உன் சோகத்தை கழித்துவிட்டு சென்று விடுவாய். இதுதான் உண்மையான நீ சிறிது சந்தோஷமாக இருந்தது. எல்லாம் வெறுமனே உன் விருப்பமே, உன் பிம்பமே. எத்தனை நாட்கள் குழந்தையே இவ்வாறு நீ வெளிவேஷம் போட்டுக்கொண்டு உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டிருந்தாய். யாரை வேண்டுமானால் நீ ஏமாற்றி விடலாம், யாரிடம் வேண்டுமானாலும் நீ சந்தோஷமாக இருப்பதாக நினைத்து காட்டிவிடலாம். அனைவரும் கலைந்து சென்ற பிறகு உன்னுடன் உன் நிழலாக நான் வந்து கொண்டு இருக்கின்றேனே, என்னை நீ எப்படி ஏமாற்ற முடியும்? உன் கவலையும் கண்ணீரையும் என்னிடம் இருந்து எவ்வாறு ஒப்படைக்க முடியும்? தனிமையில் நீ வடித்த கண்ணீரை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீணாக போகாது. நீ எதற்காக எதற்காக கண்ணீர் வடிக்கின்றாய், எதை எதிர்நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய் என்றெல்லாம் எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் அங்கு இங்கு அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கிறது, அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. அதை நீ அடக்கி ஒருநிலைப்படுத்தினால் போகும் பாதையும் சேரும் இடமும் நல்லதாய் அமையும். குழப்பங்கள் ஒரு பொழுதும் உன்னை சூழாது. அமைதியான நிம்மதியை தரும். பிறகு ஏன் எனக்கு இத்தனை சோதனைகள் என்று யோசிக்கிறாயா? உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறை மாற்றும் உன் வாழ்க்கை பூங்காவனமாய் நிச்சயமாக மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை மாறும். அதனால் உன் எண்ணங்களும் உன் யோசனைகளும் உன் நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். நீ யாருக்கும் தெரியாமல் தனிமையில் வடித்த கண்ணீர் வீணாகாது. நீ இத்தனை நாட்கள் சந்தோஷமாக இருப்பதை போன்று நடித்து கொண்டு இருந்தாய். ஆனால் இனிமேல் உண்மையாகவே சந்தோஷமாகத்தான் இருக்கப் போகின்றாய்.
உனக்கானது உன்னை வந்து சேரும் வரை யார் சொன்னாலும், ஏன் நானே சொன்னாலும் கூட நீ நிம்மதியாக இருக்கப் போவதில்லை. அதனால் தான் உனக்கானதை உன்னிடமே சேர்க்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.